ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. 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 அருணாதார ஐயப்பா, அம்பிகை பாலா ஐயப்பா, ஆபத் பாந்தவ ஐயப்பா, ஆதிபராபர ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. சபரிகிரீச ஐயப்பா, சாஸ்வதநாதா ஐயப்பா, மோகினி சுதனே ஐயப்பா, மோகன ரூபா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. மோகினி சுதனே ஐயப்பா, மோகன ரூபா ஐயப்பா, சாஸ்வதநாதா ஐயப்பா, சபரிகிரீச ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா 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 ஐயப்பா. ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. சுவாமியே சரண ஐயப்பா.
அபிராமி அந்தாதி. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் லை ஊரார்தம் பாகத்து உமை மைந்தனே உலகெழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. சரி.
பாட இயலாது என்பதை பாங்காக தெரிவிக்கும் பண்பு. நன்றிங்க.
வாழுமானவள் துர்கா வாக்குமானவள் வானிலவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வுற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நிதியானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிலையும் துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா செபமுமானவள், ஆனவள் அன்பு தந்தையானவள், எம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் எங்கள் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா பழம் கொண்டவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துணையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு ஒற்றவள் துர்கா அபயமீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலியானவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ துர்க்கையே, கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்னை ஆளும் துர்க்கையே. தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே சிவ தேவி துர்க்கையே.
திருச்சிற்றம்பலம். இந்த ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ தூரம் இவ்வளோ சிரமத்துலேயும் எல்லாரும் விட்டுட்டு இங்கே வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் அருமையாக பாடினீங்க. அம்மாலாம் ரொம்ப அற்புதமாக பாடினாங்க, அவங்க அருமையாக பாடினாங்க, எல்லாருடைய வாய்ஸ் அருமையாக இருக்குது. நல்ல ஒரு கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம எல்லாத்துக்கும் பெரிய பலன் தரும். அருமையான வாய்ஸ், எல்லோரும் நல்லா பாடுறீங்க. பாராயணம் ரெகுலராக இது பண்ண பண்ண நல்லா நல்லா ப்ராக்டிஸ் நல்லா இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் இந்த திருவாசகத்தையும் நம்ம எல்லாம் கலந்துக்கிட்டதுனால இது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பலனை தரும். கலந்துக்கிட்டதுக்கு மொ மொத்தத்தில் நன்றி. சாந்த சிவகாளியம்மன் அருளால் நம்மமும் நாம் அனைவரும் நம்ம குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளும் நல்ல நிறை செல்வமும் பெற்று நோயற்ற வாழ்வுமாக வாழணும். அதுக்கு அம்மனை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சிவாய நமக. இப்போ தேவாரத்திலேருந்து ஒரு பாடல். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே. அண்ணாமலை துவார்வினை வழுவாவண்ணம் அருமே.
இது போன்ற ஒரு பொன்னான வாய்ப்பை எனக்கு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் முகம் முகமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.